வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரமானது அன்றன்றைய தினத்திற்கு இருக்கக்கூடிய பாசுரத்தை முதல் தினமே நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அப்பொழுதுதான் அன்றைய தினத்திலே இந்த பாசுரத்தை தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே ஒலிக்க வைத்து தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் சாக்ஷாத் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அவர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். தனுர் மாதம் மார்கழி மாதம் 24ஆம் நாள் திருப்பாவை பாசுரம் 25. ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாயே தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமலே உன்னை அறுத்திட்டு வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமோ சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தெலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தில் சொல்லப்பட்ட கருத்தானது, பகவானை பிரிந்து வருத்தமுறும் உயிர்கள் அவனுடைய புகழை பாடி வருத்தமானது தீர்ந்து விட்டு மகிழ்ச்சியிலே திளைக்க இருந்து கொள்ள வேண்டும் என்பதாகும். இதற்கு கண்ணனுடைய பேரருள் துணை செய்ய வேண்டும் என்றும் அவன் அருளாலே தான் அவன்தாள் வணங்குகின்றார்கள் பாவை பெண்கள். சுபம் அஸ்து.